நான் சொன்னேன் இல்லைம்மா, நீங்கள் இதுவரையும் பார்த்திராத தேங்காய் ராமர் தேங்காய்.
இது
ராமபிரானை கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ராமர் தேங்காய் வந்து கந்திஷ்டிக்காக கட்டுறது.
ஆமாம், ஆடு இவ்வளோண்டு தேங்காய்லாம் ஏதுங்க?
இதுக்கு பேரே ராமர் தேங்காய்மா. இது வீட்டில் இப்படி கட்டி இல்லை. நான் இந்த மாதிரி சொன்னோடனே ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, இதை எடுத்துட்டு போய் டாலர் அப்படின்னு கழுத்துல போட்டார். அப்போ வீட்டுக்கே திருஷ்டி போகுதுன்னா அப்போ என் கழுத்துல கழுத்துல போட்டா
எனக்குள்ள உள்ள திருஷ்டி எல்லாம் போட்டோம் அப்படின்னு வீட்டு வாசல்ல
சரி இந்த மாதிரி பண்ணுவாங்க. லிக்விட் கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. இயற்கையாகவே இந்த மல்டி கலர்ல வரும். இது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நான் தான் சொன்னேன் இல்லையம்மா, கல்லில் பண்ணுறதுக்கும் மெட்டலில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவலை கந்திஷ்டி எடுக்கிறதுக்காக கிளாஸில் போட்டு வச்சா போதும் இது.
ஆ
அதே மாதிரி எல்லா விதமான பிராஸ்லெட்டு, எல்லா விதமான மாலைகள் எல்லாமே இருக்கும். ஸோ கம்பல்லாம் கூட நம்ம சேல் பண்ணுவோம்.
ஸ்படிகம். ம்
ஸ்படிகத்தில் இந்த பேட்டர்னை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து டைமண்ட் கட்டிங் பீஸ்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
நல்லா இருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இதோட இது.
பார்க்கவே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து இதை தங்கத்தில் வெள்ளியில், இப்போ நான் என் குருவுக்கு வந்து தங்கத்தில் கட்டி கொடுத்தோம்.
சில்லுன்னு
அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சில்னஸ் இருக்கும்.
சில்லுன்னு சில்லுன்னு.
அதில் வந்து நல்லா இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரி பண்ணுறதுக்கு பாருங்கள்.
உணர்வு
இது பேர் வந்து பிளட் ஸ்டோன்.
ஓகே.
பெண்களுக்கு ஏதாவது ரத்தம் சம்மந்தப்பட்ட இது, இதில் ரத்த அணுக்கள் இருக்கும், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக சோப்பு சோப்பாக இருக்கும்.
ம் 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 ம்
மைனூட்டா தெரியும்.
அதனாலேயே இதுக்கு பேர் வந்து பிளட் ஸ்டோன் பேர்.
இருக்கு இருக்கு. ஆ
பிளட் ரிலேட்டடில் எந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுத்துரும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
நான் சொன்னேன் இல்லைம்மா, நீங்கள் இதுவரையும் பார்த்திராத தேங்காய் ராமர் தேங்காய்.
இது
ராமபிரானை கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ராமர் தேங்காய் வந்து கந்திஷ்டிக்காக கட்டுறது
ஆமாம், ஆடுதான்னு பார்க்க. இது ஒரிஜினல் தேங்காவா?
தேங்காய்.
ஒரிஜினல்மா, ஒரிஜினல் தேங்காய்.
இவ்வளோண்டு தேங்காய்லாம் ஏதுங்க?
இதுக்கு பேரே ராமர் தேங்காய்மா. இது வீட்டில் இப்படி கட்டி இல்லை. நான் இந்த மாதிரி சொன்னோடனே ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, இதை எடுத்துட்டு போய் டாலர் அப்படின்னு கழுத்துல போட்டார். அப்போ வீட்டுக்கே திருஷ்டி போகுதுன்னா அப்போ என் கழுத்துல கழுத்துல போட்டா
எனக்குள்ள உள்ள திருஷ்டி எல்லாம் போட்டோம் அப்படின்னு வீட்டு வாசல்ல இதை நம்ம
சரி இந்த மாதிரி பண்ணுவாங்க.
க திருஷ்டிக்கு கட்டுறது.
ஸோ ராமர் வந்து வனாந்திரத்துக்கு போறார் இல்லையா சீதா பிராட்டியோட, அந்த நேரங்கள்ல நிறைய பழ வகைகள்லாம் சாப்பிட்றாங்களா, அந்த மாதிரி அவர் இது வாயிலேருந்து துப்பப்பட்ட ஒரு பொருள்னு சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து நம்ம வாழ்க்கை சிக்கல் நிறைஞ்சதா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ராமனோட வாழ்க்கையை சிக்கல் நிறைஞ்சதா இருந்துச்சு.
ஆ ஆ சரி.
நாளை காலையில அவர் ராஜான்றாங்க, எல்லாம் அவசர அவசரமா ராஜாவா ஆக போறாரு பார்த்தா வனவாசம் போறாரு.
வனவாசம் போகிறாரு.
ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து மாற்றக்கூடியது. ஸோ இது ஜஸ்ட் இது பண்ணால் போதுமா, நல்ல மாற்றம்
அந்த மாதிரி
தேங்காய்,
இருக்கும்.
பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா நமக்கு இது வந்து மாற்றி.
ராமர் தேங்காய்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா விதமான ப்ரெஷியஸான ஸ்டோன்ஸ் இருக்குமா, ரத்தினங்கள் உபரத்தினங்கள்லாம் எல்லா இடத்துலையும் எல்லாமே இருக்கும் நம்ம கிட்ட.
ஸ்டோன்ஸு
எல்லாமே கேரட் ரேட் தான். ஸோ சர்டிஃபிகேட் வேணும்னா சர்டிஃபிகேட்டோட இருக்குது, நார்மலாக வேணும்னா நார்மலாகவும் இருக்குது. இதெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் போடும்போது ஒரு ரேட் வருது, சர்டிஃபிகேட் இல்லாமல் ஒரு ரேட் வரும், அவ்வளோதான் வித்தியாசம்.
சர்டிஃபிகேட்.
ஸோ உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். இதெல்லாம் இது வந்து கோரல்மா,
இது என்ன பண்ணுவாங்க?
மோதிரமா,
மோதிரமாக போட்டுக்கிறது.
இதோ இருக்குல்லம்மா நவரத்தினம், இதான் முத்து, இது வந்து பார்த்தீங்கன்னா பவழம், அதுக்கப்புறம் கோமேதகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ சஃபயர் சொல்லுவாங்க, கனக புஷ்பரகம், மாணிக்கம், வைரம், வைடூரியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மரகதம், அந்த
ஆ, அந்த மாதிரி பவழம்.
ராசி கற்கள் எல்லாமே
மாதிரி நம்மக்கிட்ட ரத்தினங்கள் உபரத்தினங்கள் ரெண்டுமே இருக்கும். இது இயற்கையாக வரக்கூடிய ஒரு ஸ்டோன் மேம், பிஸ்மித் கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க.
சோக்கரா இல்லை.
இயற்கையாகவே இந்த மல்டி கலரில் வரும். இது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நான் தான் சொன்னேன் இல்லையம்மா, கல்லில் பண்ணுறதுக்கும் மெட்டலில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ எல்லா ஸ்டோன்லையுமே விநாயகர், அதுக்கப்புறம் லிங்கம் எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈவலை கந்திஷ்டி எடுக்கிறதுக்காக கிளாஸில் போட்டு வச்சா போதும் இது.
ஆ
அதே மாதிரி எல்லா விதமான பிராஸ்லெட்டு, எல்லா விதமான மாலைகள் எல்லாமே இருக்கும். ஸோ கம்பல்லாம் கூட நம்ம சேல் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா வெள்ளி கம்பல், வெள்ளிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டி, வெள்ளிலேயே எல்லாம்.
ம்
ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது, அந்த அளவுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும்.
மெதுவாக எடுங்க.
ஸ்படிகம், இது ஸ்படிகத்தில் இந்த பேட்டர்னை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
ஸ்படிகம். ம்
பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து டைமண்ட் கட்டிங் பீஸ்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
நல்லா இருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இதோட இது.
பார்க்கவே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து இதை தங்கத்தில் வெள்ளியில், இப்போ நான் என் குருவுக்கு வந்து தங்கத்தில் கட்டி கொடுத்தோம், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சில்னஸ் இருக்கும், அதில்
சில்லுன்னு சில்லுன்னு சில்லுன்னு.
உணர முடியும் நம்மளால.
வந்து நல்லா இருக்கும்.
ம் சில்லுன்னு
தண்ணியில் போட்டிங்கன்னா தண்ணியோட தண்ணியாக இருக்கும்.
சில ஸ்படிகள்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டா கூட அந்த சில்னஸ் தெரியாது,
தெரியாது.
இது வந்து ட்ரிபிள் லேயர் ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க, மூணு லேயரில் வர்றது. ஸோ ட டைகரை நான் சொன்னேன் இல்லைங்களா, டைகரை சங்கு, க இது தனவசியம் ஜனவசியம் கந்திஷ்டி வராதது.
ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கேட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரும் கன் மெட்டல் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர் லேயர் ப்ரொடக்ஷன், நாலு லேயர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டைகரை க்ரீன் ஜேடு, அதுக்கப்புறம் இதில் பைரேட்டில் வந்து கோல்டன் கலர் கலர் கொடுத்தது.
ம் ம் ம்
இது வந்து எல்லோ சஃபை, இது சிட்ரின், இது இது வந்து பைரேட்டு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம். எல்லாமே நம்ம முறையாக பூஜை பண்ணோம். அது எதுக்கு ஆயில் இருக்குமா, மூலிகை ஆயில் இருக்குது, அந்த ஆயிலில் நம்ம வந்து பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வரோம்.
ஆ ஆ
ஸோ இதை வந்து ஜஸ்ட் அவங்க இது பண்ணால் போதும். இது எப்படி கிளென்ஸ் பண்ணணும் உள்பட நம்ம சொல்லி கொடுத்துறோம். இப்போ ரத்தத்தில் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு ஒரு ஸ்டோன் இருக்குது, அதுக்கு பேரே பிளட் ஸ்டோன்.
ஆ
ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரி பண்ணுறதுக்கு பாருங்க, இது பேர் வந்து பிளட் ஸ்டோன்.
ஓகே.
பெண்களுக்கு ஏதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட இது, இதில் ரத்த அணுக்கள் இருக்கும், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக சோப்பு சோப்பாக இருக்கும்.
ம் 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 ம்
மைனூட்டா தெரியும்.
அதனாலேயே இதுக்கு பேர் வந்து பிளட் ஸ்டோன் பேர்.
இருக்கு இருக்கு. ஆ
பிளட் ரிலேட்டட்ல எந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே.
ஸோ க கந்திஷ்டி போகிறதுக்கு
குறிப்பா லேடிஸ் இதை போடுறாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீரும்.
ம் தீரும். அதான் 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 அதான். இது எப்படி இது பண்ணுறது, கிளென்சிங் பண்ணுறது?
அங்கே பாருங்க, அந்த இந்த மாதிரி தான் பூஜை பண்ணி கொடுப்பாங்கம்மா.
Okay okay
So எல்லாருக்குமே
சின்ன பொருள் வாங்கினாலும் ஒவ்வொரு பொருளுக்குமே மரியாதை கொடுத்து அம்பாள் பாதத்துல வச்சு பூஜை பண்ணி தான் கஸ்டமர்கிட்ட கொடுப்போம்.
ஓகே ஓகே பூஜை ப ஓகே.
அதாம்மா, இப்போ நீங்கள் இப்போ வாங்கியிருக்கீங்களேம்மா, நான் உங்களுக்கு ஒரு பூஜை பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஆ ஆ
இது வரைக்கும் நம்ம தலைமுறையில் பெற்ற சாபங்களை போக்குறதுக்கு சாப நிவர்த்தி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் பொருளை கொடுக்குறோம்.
பொருளை கொடு.
நீங்கள் அதை பாருங்க எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னெட்டுன்னு பேர். இதுக்கு பேர்.
ம்
பாம்போட கருணை பார்வை வந்து விழும்.
ம்
ஏன்னா பாம்பு வந்து காலத்தை குறிக்கும். காலதேவனோட அம்சம் தான் பாம்பு. அது நிற்கும்னு கேட்டானா நிற்காது, அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ ராமருக்கு உறுதுணையா இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா லக்ஷ்மணன்.
ம்
அந்த லக்ஷ்மணன் யாருன்னா அவர் தான் ஆதிசேஷன். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அவர் தான் அதிபதி. ஸோ இந்த லக்ஷ்மணன் வந்து பதினாலு வருஷம் தூங்கலை, பதினாலு வருஷம் சாப்பிடல.
ஆ
சாத்தியமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா சாத்தியம். எப்படின்னா ராமர் லக்ஷ்மணன் சீதா பிராட்டி வெளியில வரும்போது லக்ஷ்மணன் ஒய்ஃப் வந்து நல்லா அலங்காரம் பண்ணி வெளில வந்துட்டாங்க. என்னடி நான் வெளியில போறேன், பதினாலு வருஷம் வரமாட்டேன்னு போறேன், நீ என்ன வீட்டில் இருக்கிற எல்லா நகையும் போட்டுன்னு இவ்வளோ அலங்காரம் கோவப்படுறாரு. அப்போ அவ வந்து வரம் கேட்கிறா, தூக்கத்துக்கு கொடுக்கக்கூடிய நித்ரா தேவி கிட்ட என் கணவர் போறாரு, அவங்க அண்ணன் அவங்க அண்ணி தான் வந்து உலகம் அவருக்கு, அவர் எந்த சூழ்நிலையும் தூங்கக்கூடாது, அவங்கள ப கண் இமை காப்பது போல காக்கணும், அப்போ அவரோட தூக்கத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பதினாலு வருஷம் தியாகம் பண்ணி தூங்குனவ தான் லக்ஷ்மணனோட மனைவி.
ஆ பா பார்த்துக்கணும்.
அந்த பதினாலு வருஷம் தூங்கல. இந்திரஜித் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து பதினாலு வருஷம் தூங்காத மனிதன், பதினாலு வருஷம் சாப்பிடாத மனுஷனால தான் தனக்கு மரணம் கேட்டிருப்பான். அதனால ஒவ்வொரு நாளும் பழத்தை எடுத்து தொடையை கழிச்சு தொடைக்குள்ள வச்சு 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 வந்துடுவாரு. அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாஸ்திரத்தை வந்து அந்த லக்ஷ்மணன் மேலே அடிஞ்ச அடிச்சாரு, ராமன் மேலே அடிக்கல. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும்.
அடிச்சு. சரி.
ஸோ இது வந்து பாம்பு வந்து நமக்கு ராகுவா கேதுவா மாந்தியா நிறைய இதுல பித்ரு சாபத்தை குறிக்கிறது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திர நாக தோஷமா வர்றது, இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தை வந்து பாம்பு தான். அதோட கருணை பார்வை வந்து இந்த கார்னெட் போட்டால் போதும், சிம்பிள். இது போட்டாலும் நல்ல மாற்றம் வந்துடும்.
SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.